ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sona family vlogs. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி எல்லாருமே சமைக்கிறோம். ஸோ சமையல சின்ன சின்ன விஷயங்கள் என்ன மாற்றிக்கிட்டோம்னா, என்ன ஆட் பண்ணோம்னா சமையல் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே என்னோட ஹோட்டல் வச்சிருக்க என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் ஷேர் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சூப்பரான ட்ரிக்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வேறு இருக்கா, இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா சமையல்னு சொல்லிட்டு டெய்லி வைக்கிற குழம்பு, டெய்லி வைக்கிற திங்ஸ் தான். ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ்னால எப்படி டேஸ்ட் ஆகுது அப்படின்றத நம்ம ஸோ ஃபஸ்ட்டு ட்ரிக்குன்னு சொல்லலாம், டிப்புன்னு சொல்லலாம்.
பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி தான். ஸோ தக்காளியை வந்து நம்ம எப்பயுமே சாம்பாருக்கு வந்து நம்ம தக்காளி யூஸ் பண்ணுவோம். ஸோ தக்காளி வந்து நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம நார்மலாக கட் பண்ணி போடுவோம், இல்லைன்னா பிணைஞ்சு போடுவோம். அதை விட இந்த மாதிரி மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சி நம்ம சாம்பாருக்கு ஊற்றினோம்னா சாம்பாரோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். சாம்பாரோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் குழம்பு நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். சிக்கன் குழம்பு மட்டும் இல்லை, சிக்கன் குழம்பு, முட்டை குழம்பு, குருமா வகைகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆக்கிறதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 4 வெங்காயம், 4 வெள்ளைப்பூடு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், உரிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து எல்லா குருமா வகைகள், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கட் பண்ண வெங்காயம் நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ண வெங்காயம் அண்ட் வெள்ளைப்பூடை வந்து லாஸ்ட்டு குழம்பு அமர்த்துறதுக்கு ஒரு 1 மினிட் முன்னாடி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் போடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ப்ரௌன் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரை பண்ணி நீங்கள் குழம்புல போட்டுட்டு அந்த குருமா ஆர் சிக்கன் குழம்பு யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. ஸோ தேங்காய் சட்னி நம்ம அடிக்கடி தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிடுவோம். வெண்பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிடுவோம். ஸோ நம்ம தேங்காய் சட்னி தாளிக்கும் போது இந்த டிப்ஸ் மேபி ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். யார் யாருக்கு தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள். தேங்காய் சட்னிக்கு தாளிக்கும் போது கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். ஸோ கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இந்த பெருங்காயம் வந்து கொஞ்சோன்னு ஒரு பிஞ்ச் போட்டுட்டு நீங்கள் வந்து தேங்காய் சட்னிக்கு தாளிச்சிங்கன்னா தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பெருங்காயம் போடுறோம், சின்ன பசங்களாம் சாப்பிட்டா பெருங்காயம் டேஸ்ட் பிடிக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக பெருங்காயம் போட்டிங்கன்னா தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த பெருங்காயத்தோட டேஸ்ட்டே தெரியாது, அந்த சட்னி வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டை தோசை. ஸோ முட்டை தோசை ஊற்றும் போது நம்ம மாவை அப்படியே ஊற்றின உடனே நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றக்கூடாது. தோசை வந்து மாவு ஊற்றிட்டு கொஞ்சம் மாவு வந்து ஃப்ரை ஆகி தோசையான பிறகு தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சுற்றி கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்துருச்சு. ப்ரௌனிஷ் ஆன பிறகு தான் நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றணும். நீங்கள் அப்படியே மாவை ஊற்றினோடனே டக்குன்னு முட்டையை எடுத்து ஊற்றிடக்கூடாது. அந்த மாவும் முட்டையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி அந்த டேஸ்ட்டே வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் எப்பயுமே முட்டை தோசை ஊற்றும் போது தோசை மாவு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு கொஞ்சம் ஃப்ரையாக ஊட்டி அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. முட்டையை வந்து உடச்சி ஊற்றினாலும் சரி, இல்லை நீங்கள் டம்ளரில் எதுலேயும் போட்டு நம்ம கலக்கி விட்டு ஊற்றினாலும் சரி, நான் கொஞ்சம் தோசை ஃப்ரையாக விட்டு ஊற்றுங்க. மாவாகவே இருக்கும்போது நம்ம வந்து ஊற்றக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கிட்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாவு ஆட்டுவோம். இட்லி தோசைக்கெலாம் நம்ம மாவு ஆட்டுவோம். சில நேரம் அந்த மாவு வந்து டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும், பொங்கியே வராது. எதுக்கு, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது.
ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம செம்பில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணும் ஃப்ரீசருக்குள்ளே. எப்போனா நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற போடுவோம் இல்லையா? ஸோ ஊற போடும்போதே செம்பில் தண்ணி பிடிச்சி ஃப்ரீசரில் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம மாவு ஆட்ட போகிறப்ப அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணணும். எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து அந்த ஹீட் அதிகமாகும் இல்லையா? உளுந்து ஆட்டும் போது, அரிசி ஆட்டும் போதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஹீட் வந்து அந்த கிரைண்டர் வந்து ஹீட் கொடுக்கும். ஸோ அந்த ஹீட்னால கூட அந்த மாவு வந்து ஒரு மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வந்து மாறலாம். அந்த டேஸ்ட் வந்து அந்த ஹீட்னால கூட அந்த டேஸ்ட் மாறலாம். கொஞ்சம் குக்கான மாதிரி அந்த மாவு ஆகலாம், அந்த டேஸ்ட் மாறலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த டிப் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த ஐஸ் வாட்டர் ஊற்றும் போது நல்லா மாவு வந்து பொங்கி வரும், அதோடைய டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ அதுக்காக அந்த டிப் நான் ஃபாலோ பண்ணுறோம். நெக்ஸ்ட் டிப் எதுன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம மாவு வீட்டிலலாம் ஆட்டுறது வந்து நம்ம 4-5 டேஸ்க்கு ஒருக்கா தான் ஆட்டுவோம், நம்ம ரெகுலராக ஆட்ட மாட்டோம். ஸோ 4-5 டேஸ்க்கு ஒருக்கா ஆட்டும் போது ஃபஸ்ட்டு 2 டேஸ் தான் இட்லி நல்லா வரும். ஒரு நாள் மட்டும் தான் இட்லி நல்லா வரும், ரெண்டாவது நாள் கொஞ்சம் ஓகேவாக வரும். மற்ற நாள் ஃபுல்லாக அது நம்ம தோசை தான் ஊற்ற முடியும். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம ஒரு 2 டேஸ் கழிச்சு நம்ம இட்லி ஊற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா திரும்ப வேறு மாவு தான் ஆட்டணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மொத்தமாக மாவு போட்டு நம்ம கரைச்சி வச்சுட்டு தனியாக இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் நம்ம மாவு வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான மாவு வந்து கரெக்டாக அந்த சம்படத்தில் ஊற்றிட்டு நம்ம உப்பு எதுவுமே போடாமல் நான் வந்து ஊற்றிட்டு இருக்கேன். ஸோ உப்பு போடாமல் கரைச்சிட்டு அந்த சம்படத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவையான மாவு, ஒரு நாளைக்கு இட்லி ஊற்றுறதுக்கு தேவையான மாவு வந்து ஊற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி டைட்டான மூடி போட்டு நம்ம மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோம்னா அந்த மாவு வந்து புளிக்கவே புளிக்காது. நம்மளுக்கு எப்போ தேவை அப்படியோ அந்த தேவையானப்போ ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வெளியே எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா புளிச்சு பொங்கி வந்துடும். ஸோ அப்போ வந்து நம்ம இட்லி வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி ஊற்றினோம்னா நம்ம இட்லி 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் கூட ஊற்றிக்கலாம். தோசை ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல டிப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நான் வந்து சாம்பார் குருமாக்கெலாம் சொன்னேன் இல்லையா? ஸோ இது புளிக்குழம்பு ரசம் அந்த மாதிரி நம்ம வைக்கும் போது புளி யூஸ் பண்ணி வைக்கும் போது நம்ம தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். ஸோ நான் வந்து புளி இப்போ ரசம் தக்காளி கூட தான் வைக்க போகிறேன். ஸோ ரசம் வைக்கும் போது நம்ம அந்த புளியோடு சேர்த்து பிணைஞ்சு விட்டுக்கணும். புளியோடு சேர்த்து தக்காளியை பிணைஞ்சு விட்டு வைக்கும் போது அந்த புளிக்குழம்போட டேஸ்ட் வந்து ஜாஸ்தியாகும். நார்மலாக நம்ம கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சு விட்டு வைக்கும் போது குழம்புடைய டேஸ்ட் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ இந்த டிப் வந்து நம்ம எல்லா புளிக்குழம்பு ரசம் எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எந்த குழம்பு வைக்கும் போதும் எதுக்காக நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி விடும் போதும், வெங்காயம் தக்காளி மட்டும் கிடையாது, நம்ம காய்கறி எல்லாத்தையுமே வதக்கி விட்டு தான் நம்ம குழம்பு வைப்போம். ஸோ வதக்கி விடும் போதும் இந்த டிப் வந்து பார்க்குறதுக்கு சாதாரணமான டிப்ஸாக தெரியலாம். இது வந்து ரொம்ப உங்கள் குழம்பு டேஸ்ட் பண்ணும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரப்படவே கூடாது. நல்லா கடுகு பொரிய விட்டு நம்ம வந்து கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆன பிறகு தக்காளி போடணும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போடுறோமோ இல்லை சிக்கன்னா சிக்கன் போடுவோம். அந்த மாதிரி என்ன காய்கறி எதுவும் போட்டு நம்ம குழம்பு வைக்கிறோம்னா காய்கறி போடுவோம். என்ன காய்கறி போடுறோமோ, என்ன சிக்கன் என்ன ஐட்டம் போடுறோமோ அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதை நல்லா ஃப்ரை ஆன பிறகு நான் எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெய் மிதந்து வர்ற அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காயோ இல்லை புளியோ வந்து ஊற்றி நம்ம குழம்பு வைக்கணும். ஸோ இது வந்து சிம்பிளாக நினைக்காத, கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து ரொம்ப
கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணி வதக்கி விட்டுட்டு வச்சு பாருங்கள். நான் வந்து மிளகாத்தூளையும் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணிக்கிறேன். அந்த வெங்காயம் தக்காளியோட தக்காளி கூட தான் வைக்கிறேன். ஸோ அதனால் மிளகாத்தூளையும் போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தனியாக வச்சுருப்போம். நல்லா நிறைய லார்ஜ் குவான்டிட்டியில் அரைச்சி நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வச்சுருப்போம். ஸோ அந்த மிளகாத்தூள் போக நான் வந்து இந்த மாதிரி ஸ்பைஸ் பாக்ஸ்னு ஒன்று வச்சுருக்கேன். இதுக்குள்ள வந்து எல்லா பொடியும் வச்சுருக்கேன் பாருங்கள். புளிக்குழம்பு பொடி வச்சுருக்கேன், சாம்பார் பொடி வச்சுருக்கேன். என்ன பிராண்டுன்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லா பிராண்ட்லேயுமே எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே, எந்த பிராண்டாக இருந்தாலும் அதில் வந்து மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் பொடி எல்லாமே தனித்தனியாக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ சின்ன சின்ன பாக்கெட்டில் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நல்ல பெரிய பாக்ஸில் வச்சுருப்போம். அது வந்து ஒரு ஸ்பூனு ஆர் 1.5 ஸ்பூன் போட்டுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் போடுவேன். என்ன ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் வந்து நம்ம எல்லாமே போடுவோம். எல்லாமே சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லா ஐட்டமும் போட்டு நம்ம வந்து அரைப்போம். ஆனால் சாம்பார் தூள் இப்போ கடையில் வாங்குற சாம்பார் தூள்னால் சாம்பார் தூளுக்கு தேவையான திங்ஸ் மட்டும்தான் அந்த இதில் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம குழம்போட டேஸ்ட் வந்து ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். சிக்கன் குழம்புனா சிக்கன் குழம்புக்கு தேவையான திங்ஸ் மட்டும் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிற போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொரிகடலை. ஸோ பொரிகடலை வந்து நம்ம பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமாலாம் பண்ணும்போது நம்ம பொரிகடலை வந்து கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவோம். கடலை மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். பட் நம்ம என்ன குருமா ஐட்டம் பண்ணாலும் சரி, உருளைக்கிழங்கு போட்டு நம்ம குருமா பண்ணாலும் சரி, இல்லை பட்டாணி என்ன போட்டு நம்ம குருமா பண்ணாலும் சரி, பச்சை பட்டாணி போட்டு குருமா பண்ணுவோம். ஸோ என்ன போட்டு நம்ம குருமா பண்ணாலும் சரி, குருமா வைக்கிற எல்லாத்துக்குமே வந்து நம்ம தேங்காய் அரைக்கும் போதோ இல்லை என்ன மசாலா ஐட்டம் அரைக்கிறோமோ அரைக்கும் போது இந்த பொரிகடலையும் கொஞ்சம் சேர்த்து போட்டு அரைச்சோம்னா அந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 10 டிப்பில் எந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த டிப் வந்து இது பரவாயில்ல, இது புதுசாக இருக்கேன்னு உங்களுக்கு தோன்ற டிப்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பை.